Good morning my students. போன கிளாஸில் வந்து முளைப்பாரி பாடல், நாட்டுப்புற பாடல், மிஸ்ஸு பாடலை பாடினேன், அப்படி தானேம்மா? நீங்கள் எல்லோரும் என்னது அந்த பாடலை படிச்சிருப்பீங்க, அப்படி தானே? அடுத்து இந்த கிளாஸில் வந்து என்ன அப்படின்னா ஒரு நாடகம். என்ன நாடகம் அப்படின்னா தாத்தாவுக்கும் அந்த தாத்தாவினுடைய பேரன், அவனுடைய பேர் என்ன அப்படின்னா அமுதவாணன். சரியா? உங்களை போல் ஒரு சின்ன பையனும் உங்கள் சின்ன பையனும் உங்கள் வீட்டில் இருக்காங்கல்லப்பா தாத்தா, அவர் ரெண்டு பேருக்கு இடையில் நடக்கக்கூடிய அந்த ஒரு உரையாடல், ரெண்டு பேரும் பேசுகிறது தான் என்னது இந்த பாட பாடம். சரியா? அடுத்து தலைப்பு என்ன அப்படின்னா பண்படுத்தும் பழமொழிகள். தலைப்பு என்னது? பாடம் ஐந்து, பண்படுத்தும் பழமொழிகள். பேஜ் நம்பர் எடுத்துக்கோங்க, எல்லோரும் புக் எடுங்கம்மா. Page number twenty nine, page number twenty nine, பண்படுத்தும் பழமொழிகள். சரியா? புக்கை கவனிச்சுக்கோங்க, மிஸ் ரீட் பண்ணுறேன். என்ன அப்படின்னா அமுதவாணன் தன் தாத்தாவுடன் அமுதவாணன் தன் தாத்தாவுடன் வார சந்தைக்கு சென்றான். சரியா? வார சந்தைன்னா என்ன? இப்போ நம்ம வீட்டு பக்கத்துல எல்லாம் ஒரு வாரத்துக்கு ஒருக்கா சந்தை நடக்கும், அப்படி தானே? அதுதான் என்னது வார சந்தை அப்படின்னு. செவ்வாய் சில வீட் வீட்டு பக்கத்தில் வந்து என்னென்னா செவ்வாய்க்கிழமை நடக்கும், அல்லது வியாழக்கிழமை சந்தை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதான் என்னது வார சந்தை அப்படின்னு. சரியா? அந்த வார சந்தைக்கு யார் யார் போகிறது? அமுதவாணனும் தன்னுடைய தாத்தாவும் என்ன செய்கிறாங்க, போகிறாங்க. செல்லும் வழியில் நாய்கள் குரைத்து சண்டையிட்டு கொண்டிருந்தன. அப்படி போகக்கூடிய அந்த வழியில் வந்து நாய்கள் வந்து என்ன செய்யுது, சண்டை போட்டுகிட்டே இருக்குது. சரியா? இதை பார்த்த இந்த அமுதவாணன் நாய்களை விரட்ட கல்லை தேடினான். இந்த இதை பார்த்தோன்னா உங்களை போல ஒரு சின்ன சுட்டி பையன், சரியா? அமுதவாணன் என்ன செய்கிறான், நாய்களை விரட்டுவதற்காக கல்லை தேடுகின்றான். தாத்தா என்ன சொல்கிறார் அப்படின்னா, அமுதவானா என்ன தேடுகிறாய்? உடனே அமுதவாணன், நாயை கண்டால் கல்லை காணோம். நம்ம தாத்தாட்ட சொல்லுவோம்ல, தாத்தா கேட்பார், அங்கே என்னப்பா பார்க்குற அப்படின்னு கேட்பார்ல, அது மாதிரி கேட்குறாரு. என்னென்னா அமுதவாணன் அங்கே என்ன தேடுற அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த அமுதவாணன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நாயை கண்டால் கல்லை காணோம், இது வந்து ஒரு பழமொழிப்பா என்பதற்கேற்ப இந்த நாய்களை விரட்ட கல் கிடைக்கவில்லை தாத்தா. உடனே தாத்தா, அந்த பழமொழிக்கு பொருள் வேறு அமுதவாணா, அந்த பழமொழிக்கு பொருள் வேறு இருக்குது அப்படின்னா என்ன, அப்படி இந்த பழமொழிக்கு வேறு ஒரு பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா அமுதவாணன்ட்ட சொல்கிறாரு. என்ன பொருள் அப்படின்னா, கல்லால் செதுக்கிய சிலைதானே கோயில்களில் இருக்கிறது, கல்லால் செதுக்கிய சிலைதானே கோயில்களில் இருக்கிறது. அந்த சிலைகளை கல்லாக பார்த்தால் இறைவன் என்ற நாயகன் தெரிய மாட்டார். சிலையை நாயகனாக பார்த்தால் கல் தெரியாது. சிலையை வந்து நாயகனாக பார்த்தால் கல் தெரியாது. இதுதான் இந்த பழமொழியின் பொருள். சரியா? அடுத்து என்ன அப்படின்னா அமுதவாணன் அது கேட்குறான், தாத்தா குரைக்கின்ற நாய் கடிக்காது என்று என் நண்பன் இன்பவாணன் நேற்று கூறினான். நேற்று வந்து என்னுடைய நண்பன் இன்பவாணன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, குரைக்கின்ற நாய் என்ன செய்யாது, கடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாட்ட சந்தேகம் கேட்குறான். உடனே தா குரைக்கின்ற நாய் கடிக்காத தாத்தா? உடனே தாத்தா என்ன சொல்கிறாரு கவனிச்சுக்கோங்க. அப்படி இல்லை அமுதவானா, அப்படி இல்லை அமுதவானா, குரைக்கின்ற நாய் என்பது தவறு. குலைக்கின்ற குலைக்கின்ற நாய் கடிக்காது என்பதே சரியானது. குலைக்கின்ற அப்படின்னு சொன்னால் என்றால் நம்மோடு பழகிய நாய் நம்மை பார்த்து வாலை ஆட்டி குலைந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்துமே அதுதான். இனி நெக்ஸ்ட் பேஜ் எடுத்துக்கோங்க, பேஜ் நம்பர் தேர்ட்டி. சரியா? இருவரும் சந்தைக்குள் நுழைந்தனர். இருவரும் சந்தைக்குள் நுழைந்தனர். நுழைவாயிலில் யானை ஒன்று ஆசி வழங்கி கொண்டிருந்தது. நுழைவாயிலில் யானை ஒன்று ஆசி வழங்கி கொண்டிருந்தது. அதை பார்த்ததும் அமுதவாணனுக்கு ஆசை வந்தது. பார்த்துருப்பீங்க அப்படி தானே? யானையில் நம்ம வீட்டு பக்கத்தில் ஓடி போக என்ன செய்வாங்க, காசு கொடுத்துட்டு தலையில் யானை வச்சா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, சின்ன பிள்ளைங்களெல்லாம் அம்மா அப்பா கூட்டிகிட்டு போய் என்ன செய்வாங்க, ஆசி வாங்குவாங்க. அப்படி தானே நம்மவும் என்ன செய்வோம், பெரிய அம்மா அப்பா பார்த்தாலும் அம்மாவும் என்ன செய்வாங்க, அம்மாவும் சரி அப்பாவும் சரி என்ன செய்வாங்க, பெரியவங்களும் போய் என்ன செய்வாங்க, ஆசி தலையில் அந்த யானையினுடைய தும்பிக்கையை வைத்து ஆசி நமக்கு வழங்கினால் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்து ஆசி வாங்குவதற்காக யானை பக்கத்தில் போவாங்க. சரியா? அமுதவாணன், தாத்தா இந்த யானையிடம் ஆசி பெற்று கொள்கிறேன். உடனே தாத்தா, பெற்றுக்கொள், இதோ பத்து ரூபாய் யானையிடம் கொண்டு கொடு. பத்து ரூபாய் என்ன செய், யானைகிட்ட நீ கொடு. உடனே அமுதவாணன், தாத்தா அன்றொரு நாள் அம்மா அப்பாவிடம் கூறினார்களே, அம்மா வந்து என்னது அப்பாவிடம் கூறினார்களே, யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும், யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் என்று அதற்கு பொருள் என்ன தாத்தா? ஒன்று தாத்தா என்ன சொல்கிறாருன்னு கவனிச்சுக்கோங்க. யானை கிடையாது, அது ஆனை, ஆனை. சரியா? அதை பிரித்து எழுதினால் அதை பிரித்து எழுதினால் ஆனை ப்ளஸ் நெய், அதாவது பசுவின் நெய். சரியா? பசுவின் ஆ ப்ளஸ் நெய். சரியா? அது வந்து பிரித்து எழுதுனா என்னது? ஆ, ஆனா என்ன? பசு. ஆ ப்ளஸ் ஆ ப்ளஸ் நெய். சரியா? அதை வந்து ஆ ப்ளஸ் நெய். சரியா? அதாவது பசுவின் நெய். பூனை கிடையாது. சரியா? பூனை கிடையாது, அது பூ நெய். சரியா? அதை பிரித்து எழுதினால் பூ ப்ளஸ் நெய், அதாவது பூவில் ஊறும், அதாவது பூவில் ஊறும் தேன். பூவில் தேன் வரும்ல, பூவில் ஊறும் தேன். நாம் இளமையில் பசு நெய் விரும்பி உண் உண்டோம். சரியா? சின்ன வயசில் பசு நெய்யை விரும்பி சாப்பிட்டோம். சரியா? வயதான முதுமையில், வயதான பிறகு சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா பசு நெய்யை சாப்பிடு சாப்பிடுவாங்க. வயதான பிறகு தேனோடு மருந்து கலந்து உண்டோம். தாத்தா சொல்கிறாரு, அவர் வந்து என்ன செய்தாருன்னா இளமையில் பசு நெய்யை சாப்பிட்டாரா, இப்போ முதுமையில் தேனோடு மருந்து சேர்த்து சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்கிறாரு. இளமையில் ஆனை, முதுமையில் பூனை. இதைத்தான் ஆனைக்கு ஒரு காலம் வரும். சரியா? ஆனைனா இளமையே ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். சரியா? பூனைனா என்னது? முதுமையில் என்னது? தேனை சாப்பிடுவது. சரியா? இதைத்தான் ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் என்பர். ஆனால் இன்று இதன் பொருள் மாறுபட்டு, இது ஒரு காலத்தில் இப்படி இருந்துச்சு, ஆனால் இதனுடைய பொருள் மாறுபட்டு வழங்கப்படுகிறது. சரியா? அடுத்து இப் இருவரும் பேசிக்கொண்டே வீட்டிற்கு தேவையான காய்கறிகள் வாங்கினார். சரியா? அந்த வாரச்சந்தையில் காய்கறிகள் வாங்குறாங்க. அமுதவாணன், தாத்தா எனக்கு விளையாட பந்தும் மட்டையும் வாங்கி தாருங்கள், அப்படியே பாப்பாவுக்கும் பலூன்கள் வாங்கி கொள்ளலாம், பேட்டும் பாலும். சரியா? வாங்கி தாங்க. அதே மாதிரி பாப்பாவுக்கும் எனது பலூன்கள் வாங்கி தாங்க. இருவரும் பேசிக்கொண்டே வாங்கி கொள்ளலாம். சரியா? உடனே தாத்தா சொல்கிறாரு, வாங்கலாம் அமுதவாணா. அமுதவாணன், எனக்கும் சேர்த்து பலூன்கள் நிறைய வாங்கலாம் தாத்தா. சரியா? என்ன சொல்கிறாரு அமுத அமுதவாணன் என்ன சொல்கிறான்? எனக்கும் சேர்த்து நிறைய பலூன்கள் வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்கிறான். அடுத்து பேஜ் நம்பர் தேர்ட்டி ஒன் எடுத்துக்கோங்கம்மா. தேர்ட்டி ஒன் தாத்தா போதும் ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும். இது ஒரு பழமொழி. ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும். அமுதவாணன், ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணுமா? உடனே தாத்தா சொல்கிறாரு, சொல்கிறேன் சொல்கிறேன், ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும் என்று இப்பொழுது பயன்படுத்துகிறோம். ஆனால் இது தவறு. அகத்தில் போட்டாலும் அப்படின்னா எடுத்து எடுத்து என்ன செய்வாங்க, நம்ம பைக்குள்ளே வைக்கிறோம். அப்படி போட்டாலும் நீ என்ன செய்யணும், அளந்து போடணும். அகத்தில், அகம்னா என்னது, உள்ள நம்ம உள்ள நம்ம பைக்குள்ளே நம்ம கைக்குள்ளே என்ன இருக்குதோ அல்லது ஒரு கிண்ணத்துலேயோ எதுனாலும் சரி, அகத்தில் போட்டாலும் அளந்து அறிந்து போடணும். சரியா? இவ்வளோ இத்தனை இவ்வளவு இருக்குது, இத்தனை நாள் இருக்குது, இத்தனை இவ்வளோ நம்ம வந்து ஒன் ஒன்று போட்டிருக்கோம், ரெண்டு போட்டிருக்கோம் அப்படி நீ அறிந்து என்ன செய்யணும், போடணும் என்பதுதான் சரி. அதாவது புரியாமல் எதையும் மனனம் செய்து நினைவில் கொள்ளக்கூடாது. கற்கும் போதே தெளிவாக புரிந்த பிறகுதான் நினைவில் கொள்ள வேண்டும். இப்படி பேசிக்கொண்டே இருவரும் வீட்டை அடைந்தனர். சரியா? அடுத்த அமுதவாணன், உங்களுடன் சென்று வந்ததும் மிகவும் மகிழ்ச்சி தாத்தா. சரியா? இப்போ வந்து இதை ஒருக்கா கூட மிஸ் ரீட் பண்ணுறேன். நீ வந்து என்ன செய்யணும், வீட்டில் நல்லா ரீடிங் ப்ராக்டிஸ் கொடுக்கணும். எப்படின்னா Tamil நல்லா ரீட் பண்ணால் தான் உனக்கு தெரியும். சரியா? இப்போ வந்து பேஜ் நம்பர் டுவெண்ட்டி நைன் எடுத்துக்கோ. பேஜ் நம்பர் டுவெண்ட்டி நைன், பாடம் ஐந்து, பண்படுத்தும் பழமொழிகள். சரியா? ரீட் பண்ணுறேன், கவனிச்சுக்கோங்க. அமுதவாணன் தன் தாத்தாவுடன் வார சந்தைக்கு சென்றான். செல்லும் வழியில் நாய்கள் குரைத்து சண்டையிட்டு கொண்டிருந்தன. அதை பார்க்க அமுதவாணன் நாய்களை விரட்ட கல்லை தேடினான். நாய்களை விரட்ட கல்லை தேடினான். தாத்தா, அமுதவாணா என்ன தேடுகிறாய்? அமுதவாணன், நாயை கண்டால் கல்லை காணோம் என்பதற்கேற்ப இந்த நாய்களை விரட்ட கல் கிடைக்கவில்லை தாத்தா. தாத்தா, அந்த பழமொழிக்கு பொருள் வேறு அமுதவாணா. கல்லால் செதுக்கிய சிலைதானே கோயில்களில் இருக்கிறது. அந்த சிலைகளை கல்லாக பார்த்தால் இறைவன் என்ற நாயகன் தெரிய மாட்டார். சிலையை நாயகனாக பார்த்தால் கல் தெரியாது. இதுதான் இந்த பழமொழியின் பொருள். சரியா? அடுத்து அமுதவாணன், தாத்தா குரைக்கின்ற நாய் கடிக்காது என்று என் நண்பன் இன்பவாணன் நேற்று கூறினான். குரைக்கின்ற நாய் கடிக்காதா தாத்தா?
தாத்தா, அப்படி இல்லை அமுதவாணா, குரைக்கின்ற நாய் என்பது தவறு. குலைக்கின்ற நாய் கடிக்காது என்பதே சரியானது. குலைக்கின்ற நா என்றால் குலைக்கின்ற என்றால் நம்மோடு பழகிய நாய் நம்மை பார்த்து வாலை ஆட்டி குலைந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்துமே, அதுதான். நெக்ஸ்ட் பேஜ் நம்பர் தேர்ட்டி எடுத்துக்கோங்க. இருவரும் சந்தைக்குள் நுழைந்தனர். நுழைவாயிலில் யானை ஒன்று ஆசி வழங்கி கொண்டிருந்தது. நுழைவாயில்னா தெரியுமா? சந்தைக்கு உள்ளாடி நுழைந்து போகக்கூடிய அந்த முன்பக்கம், சரியா? ஆசி வழங்கி கொண்டிருந்தது. அதை பார்த்ததும் அமுதவாணனுக்கு ஆசை வந்தது. அமுதவாணன், தாத்தா, நானும் இந்த யானையிடம் ஆசி பெற்றுக்கொள்கிறேன். தாத்தா, பெற்றுக்கொள், இதோ பத்து ரூபாய், யானையிடம் கொடு. அமுதவாணன், தாத்தா, அன்றொரு நாள் அம்மா அப்பாவிடம் கூறினார்களே, யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் என்று, அதற்கு பொருள் என்ன தாத்தா? அம் தாத்தா, யானை கிடையாது, அது ஆனை. அதை பிரித்து எழுதினால் ஆ ப்ளஸ் நெய், அதாவது ஆன்னா தெரியும் பசு, அதாவது பசுவின் நெய். பூனை கிடையாது, அது பூ நெய், பூவில் இருக்கக்கூடிய நெய். அதை பிரித்து எழுதினால் பூ ப்ளஸ் நெய், அதாவது பூவில் ஊறும் தேன். நாம் இளமையில் பசு நெய்யை விரும்பி உண்டோம், வயதான முதுமையில் தேனோடு மருந்து கலந்து உண் உண்டோம். இளமையில் ஆனை, முதுமையில் பூனை. சரியா? இதுதான் பழமொழி. முதுமை, இளமையில் ஆனை, முதுமையில் பூனை. இதைத்தான் ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் என்பர். ஆனால் இன்று இதன் பொருள் மாறுபட்டு வழங்கப்படுகிறது. இருவரும் பேசிக்கொண்டே வீட்டிற்கு தேவையான காய்கறிகள் வாங்கினார் வாங்கினர். அமுதவாணன், தாத்தா, எனக்கு விளையாட பந்தும் மட்டையும் வாங்கி தாருங்கள். அப்படியே பாப்பாவுக்கு பலூன்கள் வாங்கி கொள்ளலாம். தாத்தா, வாங்கலாம் அமுதவாணா. அமுதவாணன், எனக்கும் சேர்த்து பலூன்கள் நிறைய வாங்கலாம் தாத்தா. பேஜ் நம்பர் தேர்ட்டி ஒன் எடுத்துக்கோங்க. தாத்தா, போதும், ஆற்றுல போட்டால் அளந்து போடணும். அமுதவாணன், ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணுமா? தாத்தா, சொல்கிறேன் சொல்கிறேன், ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும் என்று இப்பொழுது பயன்படுத்துகிறோம். ஆனால் இது தவறு. அகத்தில் போட்டாலும் அறிந்து போடணும் என்பதுதான் சரி சரி. அதாவது புரியாமல் எதையும் மனனம் செய்து நினைவில் கொள்ளக்கூடாது. கற்கும் போதே தெளிவாக புரிந்து புரிந்த பிறகுதான் தெளிவாக புரிந்த பிறகுதான் நினைவில் கொள்ள வேண்டும். பேசிக்கொண்டே இருவரும் வீட்டை அடைந்தனர். அடுத்து அமுதவாணன், உங்களுடன் சென்று வந்தது மிகவும் என் மிகவும் மகிழ்ச்சி தாத்தா. சரி, ஓகேம்மா. இதை வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்க? ஒவ்வொரு மிஸ் இதே மாதிரி ரீட் பண்ண மாதிரி ஒவ்வொரு லைன் லைனாக என்ன செய்கிறீங்க? ரீட் பண்ணுறீங்க. சரியா? நல்லா ரீட் பண்ணுங்கம்மா. அடுத்து வந்து next exercise, book exercise, page number thirty two page number thirty two. சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா? சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா?